நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே நேற்றைய தினம் தமிழகத்தின் சில இடங்களில் மிக கனத்த மழை பதிவாகி இருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. தமிழகத்தில் அதிகபட்சமாக மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு சுற்றுவட்டார பகுதிகளில் கிட்டத்தட்ட 96 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இவை ஒருபுறம் இருக்க, மறுபுறம் காரைக்கால் பகுதிகளில், இது வந்து புதுச்சேரி மாநில பகுதி, புதுச்சேரி யூனியன் பிரதேச பகுதி அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். காரைக்காலுங்கிறது ஒரு தனி பிராந்தியம், ஒரு தனி மாவட்டம் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ டெல்டாவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் அது. ஆனால் அது வந்து புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தை சேர்ந்த ஒரு பகுதி. அந்த காரைக்கால் நகர பகுதிகளில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 110 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. நேற்றைய தினம் நான் உங்களுக்கு நள்ளிரவை ஒட்டிய நேரத்தில் ஒரு குரல் பதிவை பகிர்ந்திருந்தேன். அந்த குரல் பதிவில் காரைக்காலுக்கு அருகில் கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் மிகப்பெரிய அளவில் தீவிரமடைந்து காணப்படுவதை உறுதிப்படுத்தி இருந்தேன். அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த 110 மில்லிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ சில இடங்களில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகள் வந்து எனக்கு கன்வின்சிங்காக இல்லை. கன்வின்சிங்காக இல்லைன்னு நான் எதை வச்சு சொல்கிறேன்னா, இப்போ மழை மணி ஒரு இடத்துல இருக்கலாம், அங்கே எந்த அளவிற்கு மழை பதிவாகி இருக்குதுங்கிறது நமக்கு வந்து தெரியல. ஆனால் அந்த மழை மணி இல்லாத சில இடங்களில் மிக கனத்த மழையெல்லாம் பதிவாகி இருக்கலாம். நேற்று நான் உங்களுக்கு ஒரு மழை காணொலியை இணைத்திருந்தேன், ஒரு ஷார்ட் வீடியோ மாதிரி இணைத்திருந்தேன். நமது முகநூல் பக்கத்துலேயே அந்த காணொலியை நான் வந்து பகிர்ந்திருந்தேன். அந்த மழையோட இன்டென்சிட்டியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது ரொம்ப இன்டென்ஸாக இருந்த மாதிரி தான் எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. ஏன்னா அந்த மாதிரி மழை வந்து நான் வந்து பார்த்துருக்கேன், பார்த்ததில்லைன்னு சொல்ல, பட் அது வந்து ரொம்ப நேரம் பெஞ்ச மாதிரி எனக்கு வந்து தோணுது. ஏன்னா கிட்டத்தட்ட சிதம்பரத்திற்கு வெளியே இருந்து நம்ம அந்த டோல் வரைக்குமே அந்த இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள் வரும் வரையில் அந்த மழை மேகங்கள் அடர்த்தியாக அங்கு தென்பட்டு கொண்டிருந்தன. அந்த மழை பொழிவும் அந்த அளவிற்கு வலுவாக நீண்ட நெடிய நேரமாக இருந்தது. ஒரு 20-30 நிமிஷம் நம்ம வச்சுக்கிட்டா கூட கண்டிப்பாக 50-60 மில்லிமீட்டர் கடந்த ஒரு நிலை அது வந்து எட்டியிருக்கும். அதன் பிறகு கொஞ்சம் மழை வந்து ஸ்லோ டவுன் ஆயிருந்தது அப்படிங்கும் போது கூட 70-80 மில்லிமீட்டர்களை கடந்த ஒரு அளவு தான் நமக்கு கிடைத்திருக்கணும். பட் சிதம்பரம் பகுதிகளில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகள் என்பது குறைவாக இருப்பதை போன்று தான் எனக்கு தோன்றுகிறது. அதே போல் திட்டச்சேரி பகுதிகளில் கூட சில நண்பர்கள் இந்த குரல் பதிவை கேட்டுக்கொண்டிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நினைக்கிறேன். அவங்க வந்து இந்த கருத்துரை பகுதியில் நமது முகநூல் பக்கத்தில் சில கருத்துக்களை முன்வைத்திருப்பதை என்னால் வந்து பார்க்க முடிந்தது. நேற்று அங்குமே பார்த்தீங்கன்னா கனத்த மழை பதிவாக இருக்குது போல. சில பேர் வந்து எப்படி சொன்னீங்கன்னா மேக வெடிப்பு மழை மாதிரியெல்லாம் இருக்குது, மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தீங்க. உண்மைதான். நேற்று பெய்த மழை வந்து சில இடங்களில் பயங்கர இன்டென்ஸான மழைங்கிறதுல எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. சரி, இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கும் நம்ம வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகளில் சில இடங்களில் மழையை எதிர்பார்க்கலாம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக திருப்பூர் மாவட்டத்திற்கு நெருக்கத்தில், குறிப்பாக அந்த கோயம்புத்தூர் மாவட்டத்துடைய வடக்கு பகுதி அன்னூர் மாதிரியான இடங்கள்லாம் இருக்குது இல்லையா, அதற்கு நெருக்கத்தில் சில இடங்களில் மழை மேகங்கள் ஃபார்ம் ஆகிறத என்னால் வந்து பார்க்க முடிந்தது. அதாவது இப்போ தான் வந்து அது வந்து உதயமாக தொடங்கி இருக்கிறது. அது சில இடங்களில் கண்டிப்பாக மழை பொழிவை ஏற்படுத்தி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். இப்பயும் ஒரு அர்ஜென்சி தான் எனக்கு என்னன்னாக்கா, இப்போ நான் நேற்று எப்படி காரைக்காலிலிருந்து பாண்டிச்சேரிக்கு ட்ராவல் பண்ண காத்திருந்தனோ அந்த மாதிரி இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் கேப் வந்து வர சொல்லிட்டேன். பாண்டிச்சேரியிலேருந்து நான் காரைக்காலை நோக்கி ட்ராவல் பண்ண போகிறேன். ஸோ அதனால் இந்த குரல் பதிவையும் கடகடனை பதிவு பண்ண வேண்டிய அவசியம் வந்து ஏற்பட்டிருக்கிறது. ஸோ அடுத்த 24 மணி நேரம் மழை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் நம்ம சென்னை மாநகரில் இன்றைக்கி மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷனை வைக்கிறோம். சென்னை மாநகர் அல்லது அதனுடைய புறநகர் பகுதிகள்ங்கிறது தான் எக்ஸ்பெக்டேஷன். இன்றைக்கி இல்லைன்னா நாளை கண்டிப்பாக பதிவாயிடும். ஏன்னா சுழற்சி உருவாக போகுதுங்கிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆகிட்டு 13ஆம் தேதி அது கீழ் அடுக்கிலேயே விசாகப்பட்டினத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வங்கக்கடல் பகுதிகளில் தெள்ளத் தெளிவாக காட்சியளிக்கும். அதுதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அப்போ ஒரு சர்க்குலேஷன் இருக்கிறத நம்மளால் விசிபிளாக பார்க்க முடியும் சேட்டலைட் இமேஜஸை யூஸ் பண்ணி. அண்ட் வெதர் மாடல்ஸில் கூட அதை நம்மளால் தெள்ள தெளிவாக பார்க்க முடியும். ஸோ அவ்வாறாக இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா காற்று அதை இழுக்கிறதுனால வட தமிழகத்திற்கு அதிக பெனிஃபிட் வந்து இருக்கும். ஜவ்வாது மலை பகுதிகளில் அவ்வப்பொழுது மழையானது பதிவாகும். இப்பயே பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு திசை காற்றினுடைய அந்த வீரியம் என்பது சில இடங்களில் அதிகரிக்க தொடங்கியிருக்கலாம். ஸோ அதனால் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் இப்போ நேற்றும் சில இடங்களில் நல்ல மழை பதிவாக இருக்கிறதுனால நம்ம நிகழ்நேர தகவல்களை உற்று நோக்க வேண்டியது இருக்குது. ஜவ்வாது ஹில்ஸில் ஃபார்மேஷன் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ஜவ்வாது ஹில்ஸில் ஃபார்மேஷன் இருந்ததுன்னா ஆப்வியஸ்லி அதனுடைய மூவ்மெண்ட்டுங்கிறது திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அதுக்கப்புறம் விழுப்புரம் வரைக்கும் வந்துட்டுனாக்கா ஆட்டோமேட்டிக்காக புதுச்சேரி மாவட்டத்திற்கும் ஒரு எஜ்ஜு வந்து வந்துடுது. நான் என்னங்கிறத எப்படியும் நான் இன்னும் ஒரு 3 மணி நேரம் இல்லை 4 மணி நேரம், எப்படியும் அதிகபட்சமாக 4 மணி நேரத்துக்குள்ளே நான் வந்து காரைக்கால் போயிடுவேன். ஸோ காரைக்கால் போன பிறகு ஒரு நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய அறிக்கையை நான் வந்து பதிவு பண்ணுறேன். ஏன்னா ஃபார்ம் ஆகுதாங்கிறத இன்றைக்கி நான் வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. நேற்று அந்த அளவுக்கு மழை வந்து பதிவாகி இருக்குதுங்க. அதுதான் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். நேற்று வந்து சில இடங்களில் ரொம்ப கனத்த மழை. இப்போ மணல்மேடுல 96 மில்லிமீட்டர் சொல்லியிருக்கோம் இல்லையா, தழுதலையில் பெரம்பலூர் மாவட்டத்தில் 94 மில்லிமீட்டர், ஊத்துக்கோட்டையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் 88 மில்லிமீட்டர், புள்ளம்பாடி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 82 மில்லிமீட்டர். இப்போ எல்லாமே ஒவ்வொரு திசையில் இருக்குது பாருங்க. அந்த அளவுக்கு மழை வந்து பதிவாகி இருக்குது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் 79 மில்லிமீட்டர், திருத்துறைப்பூண்டியில் 77 மில்லிமீட்டர், இது திருவாரூர் மாவட்ட பகுதி. கொள்ளிடத்தில் 77 மில்லிமீட்டர் மயிலாடுதுறை மாவட்ட பகுதி. கொள்ளிடத்தில் பெய்த அளவு மழை சிதம்பரத்தில் அந்த புறவழிச்சாலை பகுதிகளில் கண்டிப்பாக பெய்திருக்கணும். அப்படி பெய்யாமல் இருந்திருக்க வாய்ப்புகளே கிடையாது அப்படிங்கிறதையும் இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். ஒருவேளை டவுனுக்குள்ளே கொஞ்சம் கம்மியாக பெஞ்சுதா என்னன்னு எனக்கு தெரியல. பட் புறவழிச்சாலை பகுதிகளில் பதிவான அந்த மழை வந்து ஒரு இன்டென்ஸான ஸ்பெல்லுன்னு சொல்லலாம் சிதம்பரம் புறவழிச்சாலையில். தலைஞாயிறு நாகப்பட்டினம் மாவட்டம் 75 மில்லிமீட்டர், பண்ருட்டி கடலூர் மாவட்டம் 74 மில்லிமீட்டர், திருவாரூர் தாலுக்கா அலுவலகம் திருவாரூர் மாவட்டம் 73 மில்லிமீட்டர், திருப்பத்தூர் திருப்பத்தூர் மாவட்டம் 73 மில்லிமீட்டர், தேவிமங்கலம் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 72 மில்லிமீட்டர், வேளாங்கண்ணி நாகப்பட்டினம் மாவட்டம் 70 மில்லிமீட்டர், புவனகிரி கடலூர் மாவட்டம் 69 மில்லிமீட்டர், காட்டுமன்னார் கோயில் கடலூர் மாவட்டம் 69 மில்லிமீட்டர், உத்திரமேரூர் காஞ்சிபுரம் மாவட்டம் 66 மில்லிமீட்டர், அரூர் தருமபுரி மாவட்டம் 66 மில்லிமீட்டர், லால்பேட்டை கடலூர் மாவட்டம் 65 மில்லிமீட்டர், கிருஷ்ணாபுரம் பெரம்பலூர் மாவட்டம் 64 மில்லிமீட்டர், பெலந்துறை கடலூர் மாவட்டம் 63 மில்லிமீட்டர், குடவாசல் திருவாரூர் மாவட்டம் 61 மில்லிமீட்டர், வேதாரண்யம் நாகப்பட்டினம் மாவட்டம் 60 மில்லிமீட்டர், திருவையாறு தஞ்சாவூர் மாவட்டம் 60 மில்லிமீட்டர், தஞ்சாவூர் மாநகராட்சி தஞ்சாவூர் மாவட்டம் 60 மில்லிமீட்டர், சிறுகுடி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 60 மில்லிமீட்டர், ஸ்ரீபெரும்புதூர் காஞ்சிபுரம் மாவட்டம் 60 மில்லிமீட்டர், திருமானூர் அரியலூர் மாவட்டம் 60 மில்லிமீட்டர், செந்துறை அரியலூர் மாவட்டம் 58 மில்லிமீட்டர், சுத்தமல்லி அணை அரியலூர் மாவட்டம் 58 மில்லிமீட்டர், மின்னல் ராணிப்பேட்டை மாவட்டம் 58 மில்லிமீட்டர், அணைக்கரை தஞ்சாவூர் மாவட்டம் 56 மில்லிமீட்டர், மாயனூர் கரூர் மாவட்டம் 55 மில்லிமீட்டர், மதுரை வடக்கு மதுரை மாவட்டம் 54 மில்லிமீட்டர், வேப்பந்தட்டை பெரம்பலூர் மாவட்டம் 54 மில்லிமீட்டர், அவலூர்பேட்டை விழுப்புரம் மாவட்டம் 54 மில்லிமீட்டர், சேத்தியாத்தோப்பு கடலூர் மாவட்டம் 53 மில்லிமீட்டர், நன்னிலம் திருவாரூர் மாவட்டம் 53 மில்லிமீட்டர், நீடாமங்கலம் திருவாரூர் மாவட்டம் 52 மில்லிமீட்டர், சமயபுரம் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 52 மில்லிமீட்டர், கீழ்பெண்ணாத்தூர் திருவண்ணாமலை மாவட்டம் 50 மில்லிமீட்டர், விருகாவூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் 50 மில்லிமீட்டர், கிருஷ்ணராயபுரம் கரூர் மாவட்டம் 50 மில்லிமீட்டர், கும்பகோணம் தாலுகா அலுவலகம் தஞ்சாவூர் மாவட்டம் 50 மில்லிமீட்டர். ஸோ கும்பகோணம் மாநகராட்சியிலையும் 50 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இவை போக தல்லாக்குளம், மஞ்சளாறு, தல்லாக்குளம் வந்து மதுரை மாவட்டம், மஞ்சளாறு வந்து தஞ்சாவூர் மாவட்டம், கலசப்பாக்கம் வந்து திருவண்ணாமலை மாவட்டம், ஜவ்வாது மலைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி, காட்பாடி வந்து வேலூர் மாவட்டம். இந்த பகுதிகளெல்லாம் தலா 49 மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. இவை மட்டுமல்லாது காளையநல்லூர், பரங்கிப்பேட்டை, சிதம்பரம் தான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் 47 மில்லிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி காட்டுது. இதை விட அதிகமாக பெஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். பரூர், மதுகூர் என பல இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்குதுங்க லாஸ்ட் 24 ஹவர்ஸில். ஸோ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்னன்னாக்கா, கண்டிப்பாக இப்போ மேற்கு மாவட்டங்களில் மழை மேகங்கள் ஃபார்மேஷன் இருக்குது அப்படிங்கும்போது, குறிப்பாக நீலகிரி மாவட்டத்திற்கு கிழக்கில் இருக்குங்கும் போது நம்ம ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளையும் ஒரு கன்சிடரேஷனுக்குள்ளே கொண்டுட்டு வரோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஜவ்வாது ஹில்ஸில் ஃபார்மேஷன் இருக்கான்ட்டு பார்க்கணும். அப்படி இல்லைனா கூட நம்ம வந்தவாசி அருகில், சேட்பட்டு அருகில் இங்கே எங்கேயாவது ஃபார்மேஷன் இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். அப்படி அது ஃபார்ம் ஆனால் கூட உங்களுக்கு திண்டிவனம் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், சென்னை புதுச்சேரி புறவழிச்சாலை அந்த இடையே இருக்கக்கூடிய புறவழிச்சாலை மற்றும் கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் சில இடங்களில் அது வந்து மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடும். அதே போல் நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் சில இடங்களில் மழை மேகங்கள் ஃபார்ம் ஆகுதா அப்படிங்கிறத பார்க்கலாம். பட் எது எப்படியோ இனிமே தான் வந்து சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு கண்டிஷன் கொஞ்சம் ஃபேவரபுள் ஆகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா சர்க்குலேஷன் ஃபார்ம் ஆகுதுங்கும் போது அது வந்து கண்டிப்பாக விண்டை வந்து கொஞ்சம் சாதகமாக கொண்டுட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்த ஒரு 3-4 நாட்களுக்குள்ளாக கண்டிப்பாக சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் ஓரளவிற்கு வந்து மழை பதிவாகிடும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். ஸோ நீங்களும் நம்பிக்கையோட காத்திருங்க. அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் நிகழ்நேர தகவல்களுடன் அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். கேள்வி பதில்களுக்கு, அதாவது கேள்விகளுக்கான விளக்கங்கள் வந்து நான் இரவு நேர காணொலியில் கண்டிப்பாக உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். நிகழ்நேர தகவல்களை பதிவு பண்ணிவிட்டு எப்படியும் இன்றைக்கி இரவு நேரத்தில் நள்ளிரவை ஒட்டிய நேரத்தில் ஒரு காணொலியை பகிர்வேன். அதற்கான சாத்தியக்கூறுகள் அமைகிற பட்சத்தில் அதற்கான அந்த பதிவு செய்யக்கூடிய அந்த நேரத்தை ஒதுக்கும் போது உங்களுடைய கேள்விகளுக்கும் பதில் வழங்குறதுக்கு கண்டிப்பாக நான் வந்து முயற்சி பண்ணுறேன். நீங்கள் உங்களுடைய கேள்விகளை மறக்காமல் இந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியிலே முன்வைங்க. உங்களுக்கான விளக்கங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அவ்வளோதான் தோழர்களே, நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.